வாய் நாய் தான் போட்டுட்டு இருக்கு.
சின்ன வயசுல இருந்து அதே பேர்லயே கூப்பிடுறத பத்தியா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கும், நீ ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது அதுதான் கூப்பிட்டேன். நம்மள பார்த்தா விலகி இல்லை போயிட்டு.
இங்கே
யாரை பார்த்து திரும்ப பயந்து போறது?
பயந்து ஓ- எ- என்ன பார்த்து பயந்து ஓடிருச்சு.
வீரர் வீரனை பத்தி பயந்து போறது. இங்க பாருங்க, வீரன் வீரன் இவனை பார்த்து,
யாரு இவனா?
இவன் இவன் வீரன்.
அதாவது இவனை பார்த்து அது ஓடக்கூடாது, அவனை பார்த்து தான் இது ஓடணும்.
ஏ தண்ணி பேரு.
இங்கேருந்து பார்க்க ஏதோ தண்ணி
வாவ். தண்ணி பீச்சிட்டு அடிக்குது.
இல்லை, தாளம் போட்டுட்டு இருக்க.
அதை உன்னை பார்த்து தான் கொர குலைச்சிட்டு இருக்கு பாரு.
இன்னும் லைவுக்கு யாரும் வரல.
அப்படியா?
யாரும் வரலையா? யாரும் வரலையா?
ம் நோ ஜீரோ.
ஒன் வரலையா? ஒன்று கூட வரல.
ஆதி, நீ லைவ் வந்திருக்க, என்ன சொல்ல விரும்புகிற?
முதல் முறையா வந்திருக்கேன், என்ன நினைக்கிறேன்? எதுவும் இல்லை.
எதுவும் இல்ல. ரொம்ப சிம்பிள், எதுவும் இல்ல.
இல்லை இப்படி சொல்லிட்ட டக்குன்னு.
முதல் முறையா லைவுக்கு வந்திருக்கல்ல, என்ன ஏதாவது சொல்லு. முதல் முறையா லைவுக்கு வந்திருக்கிறது ஏதாவது சொல்ல.
சரி போ, மேலே போங்க.
மேலையா?
ம்
நான் தான் ஃபர்ஸ்ட் போறேன்.
வா மேலே போ. ரெண்டாவது
ஏ ஒருத்தர் ஒருத்தர் வந்திருக்காங்கப்பா லைவுக்கு.
வா டீமு பா, ரெண்டு பேர் வரணும். சரி, அந்த ஒருத்தராச்சும் கமெண்ட் போடலாம்ல? கமெண்ட் போடுங்க. அப்புறம் யாராகும்
ஒருத்தர் யாரா இருக்கும்? மேபி அம்மாவா இருக்கும்.
சான்ஸ் இல்லை.
ம்
ஏய்
ஒரு மொட்டை கூட இல்லை போல.
திறக்க தெரிதா?
ஆல்மோஸ்ட்
இல்லை பூட்டாத.
பூட்டில ஓடு. ஆதி ஆதி, இதை பார்க்கணுமே உனக்கு என்ன தோணுது? கிரில் சிக்கன் தானே தோணுது? கிரில் சிக்கன் அதானே தோணுது. இந்த வேலைக்கு பாரு, வாயில வச்சு
ம் முட்டை போடுறதா?
வேறு இறைக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
விடு.
எனக்கு என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப ஸ்மெல் அடிச்ச மாதிரி இருக்கு.
ரொம்ப பசிக்கு
அங்க பாரு, என்ன பெரிய கோழி.
எனக்கு தெரியுது. என்ன பெரிய கோழி.
அங்கேயும் ஒரு கோழி இருக்கு பெருசு.
ம் லே, அதை போய் மோத பார்த்து
ஒன்று ரெண்டு பேரு பேரு
பெரிய கோழி இல்ல, அது சேவல்.
சேவலா?
ஏய், நீங்களும் சேவல் மாதிரி இருந்த கீழே இருங்க.
மித்தா, உன்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கார், ஜான் பீட்டர்.
யார்?
அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுரு.
ஜான். வணக்கம் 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 வணக்கம்.
நிற நிறைய லவ், நிறைய லவ் ஹார்டின்ஸ் பறக்குது உனக்கு.
நாலு ப்ளூ கலரா?
ப்ளூ இல்லை, பிங்க்.
எனக்கு ப்ளூ தான் வேணும்.
Pink heart.
Blue colour போடுங்க.
ம்
போன தடவையும்
எப்படி இருக்கு அவங்க கேளு, எப்படி இருக்காங்கன்னு கேளு உங்களுக்கு.
அப்படியா?
ம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பல் தேய்ச்சிங்களா? ஐயனா டீ குடிச்சிங்களா? காஃபி குடிச்சிங்களா?
பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? பாப்பா, ஒரு அங்கிள் இருக்காங்க, உங்களுக்கு ஹாய் சொல்லிடு.
எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர் ஹார்ட்டு.
எனக்கு பிடிச்ச பிங்க் கலர் ஹார்ட்.
பிங்கா ப்ளூவா?
Pink pink pink.
pink இல்ல ப்ளூ. blue சரி ஓட்டு போடுவோம். ப்ளூக்கு யாரும் கை தூக்குறீங்க? கை தூக்கு. ஆ யா,
இது யாரு கெஸ்டா?
கோழி அவனுமே பிங்க்குக்கு தான் கை தூக்குறது.
ஆதி, ஆதி உன்னை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லு. எதுக்கு இந்த லைவ் பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லு.
எதுவும் நினைக்கல.
அவன் ரொம்ப சிம்பிளா சொல்லுவான், எதுவும் இல்ல.
எதுவும் நினைக்கலையா? இல்லை ஏதாவது
என்ன என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுக்கோங்க, இவன் கிட்ட.
ஏன் பாடுறா வெக்கப்படுறான் புது மாப்பிள்ள மாதிரி? ஏன் பேச மாட்டியா?
ஆனா
பேச மாட்டியா? பேச தெரியாதா?
நான் விளையாட போகும்போதே கூப்பிட்டேன்.
ஊமையா?
நான் விளையாட போகும்போதே கூப்பிட்டேன். நான் லைவ் எடுக்க போனோம், நான் வீட்டுக்கு போகிறேன் ம் அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்
நானும் வரட்டா அப்படின்னு கேட்டான். பேசுவியா அப்படின்னு கேட்டேன். பேசுவேன்னு சொன்னான். இங்கே வந்து கேட்டா எதுவுமே தெரியும்னா, ஆஹா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்றான்.
ம் ம்.
என்னத்த பண்ணு?
இந்த
ப்ளூ கலர் காட்டு நிறைய போட்டிருக்காங்கப்பா உனக்கு ஜான் பீட்டர்.
எங்க எத்தனை மொத்தம் எத்தனை ஆட்டு? பத்து இருக்குமா? பதினொன்று இருக்குமா?
நிறையா.
என் வயசு பன்னெண்டு, அடுத்த வருஷம் பன்னெண்டு இல்லை சி ஆ அடுத்த வருஷம் பதிமூணு.
அடுத்த வருஷம் பதிமூணு.
அப்படின்னா
கணக்கு கூட வரல இவனுக்கு.
ம்.
இல்லை கணக்கெலாம் வருமே. வேணா நான் கணக்கு போட்டு காமிக்கிட்டா. One plus one is equal to two.
பாப்பா, நீ இந்த லைவ் பற்றி என்ன சொல்ல விரும்புகிற?
நான் வந்து லைவ் பத்தி ரொம்ப இங்க மேல நாத்து அடிக்காதான் சொல்ல விரும்புறேன்.
கோழி கிடந்தா அப்படிதான் இருக்கும்.
மீனு உன்னை உள்ள விட்டா நல்லா குண்டி.
போயாங்க.
இவ்வளோ உள்ள போட்டு அடைச்சிருமா?
இங்க சாணியா இருக்கு, இந்த இடத்துல விட்டுருவோம்.
ஆமா, அந்த அந்த கோழியெல்லாம் எனக்கு திங்கணும்னு தோணுது.
திங்கணும் போல இருக்கா?
எது?
அப்போ அந்த கோழிய இவனுக்கு சுட்டு திங்கணும் போல இருக்கான். அந்த கோழி எந்த கோழி மட்டும் கழுத்து நீட்டி இருக்குல்ல, அந்த கோழிய
அப்படியா? அன்னைக்கு ஒரு நாள் இவன் பச்சை கடையை உரிச்சு அப்படியே சுடா சுட்டு கூட சுட கூட இல்லை, அப்படியே சாப்பிட்டான். அதுதானே ஆதி?
அப்படியா?
சுட்டு தான் தின்னோம்.
சுட்டு தானே.
சுட்டு இல்ல, அது கருக்கி
கரிக்கியா
கருக்கி தானே தின்னான்.
ம்.
கரிக்கியா?
ஜான் பீட்டர் அங்கிள் இருக்கீங்களா?
இருக்காங்க இருக்காங்க. உனக்கு நிறைய ஐஸ்கிரீம்லாம் போட்டிருக்காங்க.
இருக்காங்களா? ஐஸ்கிரீமா?
அப்போ ஒருத்தவங்க மட்டும் தான் பாக்குறாங்களா?
ம். பார்க்கறது நிறைய பேர் பார்க்காங்க. ஆனால் அவர் ஒரு ஆள் தான் கமெண்ட் போடுறாரு.
பாக்குறது எத்தனை பேர்?
வேற யாருமே கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க.
பார்க்கறது இப்போதைக்கு பதிமூணு.
ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
பதிமூணு பேர் பாக்கீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான் கமெண்ட்
மிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ்,
இருபத்தஞ்சு பேர் பார்க்காங்க.
போடுறாங்க.
Mr.Mithran Myths
இருபத்தஞ்சு பேர் பாப்பா.
மீனும் மூஞ்ச பாக்குறாங்க இருபத்தஞ்சு பேரு.
மிஸ்டர் ராஜ்
இருபத்தஞ்சு
எப்படிதான் பார்த்து உயிரோட இருக்காங்க தெரியல.
ஆமா, இன்னைக்கு நான் சாவடிக்காம ஓட மாட்டேன்.
விதி போடு.
<laughs> ஆ முள்ளு குத்திட்டு
இன்னும் அங்கே வரைக்கும் வளர்ந்துட்டு வையா இந்த பந்தல் பாப்பா.
ம்
இந்த ப பந்தல் அங்கே வரைக்கும் படர்ந்துச்சுன்னா வெயிலே வராது.
இங்க வெயிலே அடிக்காது.
அப்போ ஜாலியாக இருக்கும்ல லைவ் போடுறதுக்கு. அப்படிதானே?
இப்போ கூட வெயில் அடிக்கல.
ஆனாலும் ஒரு பிரச்சனை இருக்கும்.
என்ன பிரச்சனை
நாத்தம் கிளிப்பு போட்டுட்டு தான் எங்கெல்லாம் மேலே வரும்.
உனக்கு? நீ ஆரம்பத்துலேருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, லூசு மாதிரி.
ஆமா பிறகு
ம் இவளை கோழி குண்டு உள்ள உள்ள போட்டு அடைச்சி வச்சிருமா தர புடியல அவளை
அடிச்சு வச்சிரும். புடிங்க குற்றவாளி, தேட வளரும் குற்றவாளி, நீங்களே புடிங்க. புடில
பிடிச்சி உள்ளே போட்டு அடைச்சி போடு, உள்ளே போடு. புடில புடில தூக்கு தூக்கி உள்ள.
குடிச்சிட்டேன்.
இது தரல, உள்ளே போடு, அப்பதான் சரி வருவா. கோழி முட்டை திங்க ஒரு நாளைக்கு முட்டை எத்தனை முட்டை திங்க?
நாலு
தர தர
ஒரு நாள் பாப்பா நீ ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை திங்க சொல்லு?
நானா நானா நானா
ஆ விடு விடல விடல அவளை.
போலியா?
எத்தனை முட்டை திங்க? ஆ நாலு திங்க.
நாலு.
அது அது மட்டும் உனக்கு நார இல்லையோ?
ஆமா ஆமா.
ஆ நல்ல ஆளு நீ, நல்லா முட்டை தீவனம் தின்னுட்டு.
ஆனா பச்சை முட்டை திங்க மாட்டா. அதானே மீனு?
ம்
ம் சொல்ல முடியாது, பச்சை முட்டை தின்னாலும் தின்றுவா.
யா நீ திம்பியா?
நான் பொரிச்சி இல்லை அவிச்சி இல்லை ஆம்லேட் போட்டு தான் திம்பேன்.
ம்
நானும் உங்களை மாதிரிலாம் இல்லை பச்சை முட்டையை திங்க.
அப்படியா?
ம்
திம்பியா?
ம்
திங்கவே மாட்டேன் நானும்.
ஆ ஆதி திம்பானா.
ஏய் இதில் ஒரு விருந்தாளி இருக்கு, இங்கே பாரு.
திங்க மாட்டேன்.
ஐயோ
யாரு?
என்ன பண்ற?
இந்த
அம்மா.
டேய் ஆமா, அது என்னது பிளாஸ்டிக்கே இல்லைன்னா ஒரிஜினலா?
வெட்டுக்கிளி இருக்கு. இந்த பாருல வெட்டுக்கிளி.
ஒன்றும் இல்லை,
மித்தா
வெட்டிக்கிளி இதை பார்த்தேன்.
பிளாஸ்டிக்னு நினைச்சேன்.
எவ்வளோ பெருசா இருக்கு
வெட்டுக்கிளி இல்லை, இது பேர் என்னது?
தெரியாது.
கிராஸ் ஹோப்பர்.
கும்முடு பூச்சோ?
கும்முடு பூச்சி இல்லை,
இல்லை, இது கும்முடு பூச்சி இல்லை.
கும்பிடு பூச்சினா ஒல்லியா இருக்கும்.
வெட்டுக்கிளி தான், ஆனால் வேறு கலர், ப்ரௌன் கலர்.
ஆனா கும்முடு பூச்சி நான் பார்த்துட்டேன். இங்க பாரு, இந்த இருக்கு கும்முடு பூச்சி.
ம் ம்
நம்மளுக்கு கும்முடு போடும். கும்முடு போடு.
கும்பிடு போடு, கும்பிடு பூச்சி, கும்பிடு போடு.
இல்லை, நம்மளுக்கு கும்முடு போட எட்டி மிதிக்கும் போல அந்த மாதிரி தான் நிக்குது.
ம்
ஜான் பீட்டர் அங்கிள் இருக்கீங்களா?
ஆமாம், அவர் தான் உனக்கு ஹார்ட். அவர்
அங்கிள் ஜான் பீட்டர் அங்கிள், நீங்களா ஹார்ட் போடுறீங்க?
அவரே தான் போடுறார்.
ஆமானா ஆமான்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போடுங்க.
ஆ
அவர் தான்டா காட் போட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமாம், டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்
அந்த அங்கிளுக்கு எவ்வளோ நல்ல மனசு.
எனக்கு ஒரு டவுட்
போன ஒரு ஒரு முந்நூறு லைவ் போனால் எப்படி இருக்கும்? Three hundred.
எனக்கு ஒரு டவுட்
ம்
ஒரே நாள்லையா?
லைவுக்கு எதுக்கு லைவ்னு பேர் இருந்துச்சு?
லைவ்ங்கிறது நேரலை, நேரடியாக அப்படியே ஆன் டயத்தில் நம்ம பேசுகிறோம்ல. இப்போ பேசுகிறது அவங்க கேட்டுட்ருக்காங்கல்ல, அதுதான்.
ஓகே ஓகே.
இதே இது ரெக்கார்ட் பண்ணி கேட்குறதா இருந்தால் அது வேறு. இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணி நாளைக்கு கூட அதை டெலிகாஸ்ட் பண்ணலாம்.
யா மீனு, நான் உன்ட்ட ஒன்று கேட்டுக்கிட்டேன் மீனு.
என்னது?
அதாவது
அதாவது நீ ஒரு லூசு, கரெக்டா?
அதாவது இல்ல,
ம்
அதாவது
நீ ஒரு மென்டல், கரெக்டா?
இல்லை மொக்க போடாதீங்களே, மொக்க போடாமல் ஏதாவது பேசிக்கலாம். பரவாயில்ல, நாலு பேர் பார்ப்பாங்க.
அதாவது ஐயோ, இந்த ஒன் பிளஸ் ஒன் எவ்வளவு?
One plus one two.
Two plus two
பாப்பா வெளில நிற்காத, எங்கே வா.
Ah one plus one level.
பாப்பா வெளில நிற்காத, எங்கே வா.
Two plus two
four, four plus four eight, eight plus eight sixteen, sixteen plus sixteen thirty two, thirty two plus thirty two sixty four, sixty four
அங்கே
ஏ seventy one seven seven.
நிறைய குப்பை கிடக்கு மேலே. இந்த குப்பையெல்லாம் எடுங்க.
sixty four plus sixty four hundred and twenty eight, hundred and twenty eight, hundred and twenty eight, two hundred and fifty five, six ah fifty six, two hundred fifty six.
குப்பையெல்லாம் எடுல மித்தா.
அடுத்தது குப்பையவா?
ம்
ஐயோ, குப்பை எடுக்கிற வேலையை கையில கொடுத்துட்டாங்களே.
ஐயோ கால் பொட்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் தள்ளி போய்.
இல்லை போம்மா, தோட்டத்துக்கு போம்மா, போ உள்ளுக்குள்ளே வாழைக்கு.
ஆ வேண்டாம்,
போ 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 போ. கோழி கோழிக்கெல்லாம் பாய் சொல்லிடு.
நான் சொல்லி முடிக்கல. நூற்றி hundred and twenty six hundred and ஐயோ மறந்துனே.
நாத்தம் முடிச்ச கோழி பாய்,
சி
நாத்தம் முடிச்ச கோழி பாய்.
சே, என்னோட டைலாக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ளோவில் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டீங்க. முதல்ல சொல்கிறேன். One plus one two, two plus two four, four plus four eight, eight plus
அது என்ன தெரியும்?
அங்கே என்ன தெரிகிறது?
eight sixteen, sixteen plus sixteen thirty two,
நான்
என்ன தெரியுது? நாய் எங்கே போச்சு?
thirty two plus thirty two sixty four,
நாய் காணல.
அதுதான் தான்.
நான் அங்க போயிருக்கோம், இல்ல இங்க போயிருக்கோம், அல்ல அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிருக்கோம்.
sixty four plus sixty four எவ்வளவு?
இங்கே பாரு,
Hundred and twenty eight, hundred and twenty eight, hundred and twenty eight, two hundred and fifty six, two hundred and fifty six, two hundred and fifty six எவ்வளவுனா நானூற்றி
தண்ணி தெளிக்கிறது அழகா இருக்கு. இல்லை கிறுக்கமாக ஏதாவது பேசிட்டுல இருக்கா லூசு மாதிரி.
ஐநூற்றி
அதுக்கு கொஞ்சம் இப்போ லைவ் எடுக்க ஆரம்பிச்சது மென்டல் பிடிச்சிருச்சு.
ஆமாம்,
ம்
நான் இதை இது படிக்க போகிறேன்.
எனக்கெல்லாம் எட்ட படிக்க அண்ணா நான் இதை பறிச்சிருவேன் ஈஸியா. ஆனா பறிச்சா
தானியங்கள் இது மீன் வந்து சாப்பிடு சாப்பிடு.
பட்டாணி கடலை மாதிரி இருக்கு.
இந்தா கீழே போமா தோட்டத்துக்கு
ம் போங்க.
போலாம் போலாம் போலாம்.
ஜூலிய பாருங்க, சூப்பரா ஜாலியா படுத்துட்டு இருக்கு ஜூலி.
ஆமாம்.
எங்க
ம் தோட்டத்துக்கு போக சொல்லிட்டாங்க. எந்த ஊர் ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. வேலுசாமி புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, வேலுசாமி சிவகுமார். எந்த ஊருன்னு சொல்லு.
வேலுசாமி சிவகுமார் அங்கிள் நல்ல விஷயம்.
எந்த ஊருன்னு கேட்டிருக்காரு சொல்லு.
பாய். எந்த ஊர்னா வள்ளியூர்ல பூங்கா நகர்ல
வள்ளியூரு பூங்கா நகர்ல
எஸ்கேபி நகர்ல இந்த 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 ஸ்ட்ரீட்.
லெவன்த் ஸ்ட்ரீட்.
ம் சரி,
லெவன்த்து ஏய்
அல்ல லாஸ்ட் வீடு.
எந்த ஊருன்னு கேட்டாங்க. போதும் போதும் போங்க.
அது கேட் பக்கத்துல இருக்கும்.
கீழே போங்க கீழே போங்க
இவன் மாடியில
வீட்டு
கீழே போங்க.
இருக்கான்.
மிகப்பெரிய கேட்டு.
ம்
இவன் தோட்டத்துக்கு போறான்.
மித்தா உன்னோட காட்டை மறந்துட்ட, உன்னோட காட்டை மறந்துட்ட.
ப்ளூ ஹார்ட்
இந்த ஊருக்கு காட்டு இங்கே இருக்கல காட்டு.
my heart, N heart, N lungs, my kidney, my kidney man.
ம் உன்னோட காட்டு அது அது இல்லை.
என் ஹார்ட் எங்க காணும்?
என்ன விட்டுட்டு எப்பவும் ஹார்ட்
காட்டை எடுத்து எங்கே வச்சிருந்தா இருக்கு
ஆ my heart.
கம்மி.
ஹார்ட்னா ஹார்ட் ஷேப்ல இருக்கும்னு நினைக்க கூடாது.
இது வந்து வெள்ளை ஹார்ட், அதனால வெள்ளை ஹார்ட் போடுங்க.
வெள்ளை ஹார்ட்டா?
அடுத்த ரெட் கலர்ல இருக்கு.
ஹார்ட்டு கலரே வெள்ளை தான்மா.
அவ கரெக்டாக அவங்க ஜான் பீட்டர் அவங்க கரெக்டாக ஒயிட் காட்டை போட்டாங்க. நீ அதான் எடுக்க போகிறேன்னு தெரிஞ்சு. காமி ஒயிட் கார்டு.
எப்படி
ஓகே வை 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 தோட்டத்துக்கு போகலாம்.
கொஞ்சம்
வாங்க வாங்க வாங்க.
அப்ப இந்த பூக்கள் சேர்த்தி.
எது அந்த பூக்கும் சேர்த்தா? சரி கீழே போங்க.
ஆமா எப்போ ஃபர்ஸ்ட் வரேன், ஃபர்ஸ்ட் போவேன்.
ஒயிட் ரோஜா பூ இருந்தா போடுங்க.
Please help me.
ஒரு கொடூர மிருகம் நம்மளை நோக்கி வருகிறது. வா, நம்ம தோட்டத்துக்குள்ள போயிருவோம், தோட்டத்துக்குள்ள போயிருவோம்.
இவர் கொடுமை பண்ண
இங்கே பாரு சாட்டை. மித்தா இங்கே பாரு சாட்டை பாரு.
சாப்பிட்டு தானே
சாட்டல ஆட்டோ பஸ், ஆட்டோ பஸ்ஸோட டென்டக்கல்ஸ்
ம்
டென்டகல்ஸ் ஆட்டோவல்
டென்டக்கிள்ஸா பாருடா. இங்கிலீஷ்லாம் துற இங்கிலீஷில் பேசுது.
தோற இங்கிலீஷ்ல தான் பேசும்
அதெல்லாம் தெரியாது. ரெண்டு மூணு வார்த்தை தான் சொல்லுவேன்.
இது என்ன காய்?
தெரியாது.
என்ன கை
இங்கே ஒரு ஒரு மொசுறு பாரு.
மஷ்ரூமா?
மொசுறு மொசுறு
மஷ்ரூம் கேக்குது அதுக்கு.
இந்த போது
இல்ல இல்ல இல்ல
வா சூப்பரா இருக்கு. ஆனா என் கண்ணுக்கு
சூப்பராவா?
எங்க ராஜா போறீங்க?
அதான் மொசரத்து
அது கண்ணு பெரிய பொடியே இருக்குல்ல, ஆனால் நல்லா இருக்கு.
கியூட்டா இருக்கே.
ஏய்,
எது கண்ணு?
க்யூட்டாக இருக்குல்ல. வளர்த்துக்கிறியா அப்போ? இதை வளர்க்குறியா பாப்பா?
எதுக்கு எனக்கு அடிக்கிறதுக்கா?
நல்லா க்யூட்டாக இருக்குல்ல, வளரேன்.
எது?
இதோ.
அதே காமிச்சிருந்தீங்கன்னா எல்லாரும் பேர் வாங்க.
இந்த இந்த எறும்பு காட்டுங்க.
பாருங்க, அஞ்சு பேர் தான் இருக்காங்க.
அடுத்து அடுத்து இந்த எறும்பு, இந்த எறும்பு அடுத்து.
அஞ்சு பேரும் என் முகத்தை பார்த்தா தான் நிறைய பேர் வருவாங்க.
ம்
ஹலோ மிஸ்டர் ஜான்.
ஏ உன் மக உன் முகத்தை பார்த்தா அவ்வளவு பேர் பேர் போயிருவாங்க.
சரி. ஜெஸ் ஜெசிகா அனு என்னது அனுமதி. ஜெசிகாங்கிறவங்க யாரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அனுமதி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார் கருணாநிதியா? கூறியுள்ளார் முதல்வர்.
அனுமதி செய்ய வேண்டும்.
சிக்கனுக்கும் இருக்கு எதிர்ப்பாக என்று கூறி விட்டார் என்று. என்னடா சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல, போங்க.
உனக்கே இங்கிலீஷ் தெரியல, நீ என்ன சொல்ற?
ஏய், இது இங்கிலீஷ் இல்லை, தங்கிலீஷ்.
இங்கிலீஷா?
ஆ, தங்கிலீஷ்.
ஆமாம், போங்க போங்க போங்க.
அப்படியே ஒரு லாங்குவேஜ் உண்டா?
எங்க ஸ்கூல்ல தங்கிலீஷ்னு ஒரு லாங்குவேஜ் உண்டு. அது ஒரு பொண்ணு தான் கண்டுபிடிச்சா.
ம், அப்படி குதிக்கிற.
ஆ, எனக்கு ஏதோ ஆட்டுது.
சரி, இந்த பழத்தை காமி காமிக்கலாமா?
இங்க ஒரு நாய் படுத்து இருக்கு பாரு.
பழம் கொத்து கொத்தா கிடக்கும். ஆனா அது என் வாய்க்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
ஆதிக்கு அதை பறிச்சு திங்கணும் போலயே இருக்கும்.
ஆனா எங்க வீட்டுல ஆல்ரெடி ஆப்பிள் ஃப்ரூட் இருக்கு.
ஆப்பிள்
இருக்கா?
ஆப்பிள் ஃப்ரூட் இல்ல, அது water
ம்,
water apple.
Apple, water apple. ஆ, சரி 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 சரி.
இதை படிச்சிருமா அப்பா?
வாட்டர் ஆப்பிளா? மேலே இருக்கிறது நல்லா ரெட் ஆயிடுச்சுல.
இதை படிப்போம். இங்க பாருங்க, இது இது
ம்,
இந்த சைடு இருக்காதான் செம்ம ரெட்டா இருக்கு.
இது ஃபுல்லாவே ரெட் ஆயிட்டு, ஆனா பறிக்க தான் மாட்டேங்கும்.
இன்னும் கொஞ்சம் ரெட் ஆகணும், தான் ரெட் ஆகணும்.
ம், நல்லா ரெட் ஆயிட்டு கீழே இருக்குது.
அது மேல அது மேல ஏதோ உட்கார்ந்துருக்கு.
ஆமாம்ல,
படிச்சிருமா? ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டே வாய்க்குள்ள போ, சாப்பிட்டுட்டு உள்ள போலாமே. ஒரு நாலே நாலு போட்டோம்.
சாப்பிட்டுட்டே வாய்க்குள்ள போறியா?
இன்னும் பழுக்கணும். இன்னும் கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஓகே.
ஆனா அதுக்கு மேல உள்ளது நல்ல சிவப்பாயிட்டு.
ஏ
ம்,
எங்க வீட்லயும் வாட்டர் ஆப்பிள் இருக்கு.
லைவ்
ஆதி
யார் கூப்பிட்றா?
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு.
சூப்பர் பேரு.
தான் விடுவோம் ஐயா.
ஒரு லைக்கு கிடச்சிருக்கு. மொத்தமே ஒரு லைக் தான் கிடச்சிருக்கு.
அப்போ
எத்தனை பேர் பாக்காங்க? எத்தனை பேர் பாக்காங்க?
சொன்ன வருத்தப்படுவேன், சொன்ன வருத்தப்படுவேன்.
ரெண்டு பேர் தான்
ரெண்டு பேர் தான் பார்க்காங்க.
சரி, ரெண்டு பேர் பாக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கிறது வேலுசாமி சிவகுமார். அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்காங்க. Thank you சொல்லிருந்தா.
Thank you Velusamy Sivakumar uncle.
ம்,
அங்கிளா யாருன்னு தெரியல. நன்றி.
அங்கிளோ அண்ணனோ யாரோ ஒருத்தர் உனக்கு நன்றி.
ஆ, யாரோ ஒருத்தங்க நன்றி.
அங்கிள் என்ன அங்கிள் என்ன thank you சொல்லு.
லைக் கொடுத்துருக்காங்களே, கமெண்ட் போட்டோன்னே தான். ம், லைக் ஓகே.
ம்,
ஆ, அப்போ யா அவரும் ஒரு லைக் போட்டிருக்காரு, ஜான் பீட்டர்.
இங்க ஆதி இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி
ஆனா லைக் காமிக்கிறேன், லைக் காமிக்கல.
இங்கே பாரு, மொட்டு மொட்டு. அடுத்து பூ எங்கே இருக்கு மித்தா? பூ இந்த இருக்கு. பூ
பூ அடுத்து காய் வரக்கூடிய ஸ்டேஜ்,
பூ இருக்கா? அடுத்தது காய்.
காய் வரக்கூடிய ஸ்டேஜ் இந்த இருக்கு. ஆஹா, அதை காட்டக்கூடாது, இதை தான் காட்டணும். அதுக்கு அடுத்துதான் காய் காட்டணும், அடுத்து பழத்தை காட்டணும்.
இதுவா? இது பார்க்க கன்றாவியா இருக்கே.
இதுக்கு அடுத்துதான் காய் வரும்.
ஆ, இது கைக்கு எட்டுது,
அடுத்து காய் காட்டு.
அடுத்து பழம்.
இது கைக்கு எட்டுது மாதிரியே இருக்கு பாருங்க.
பழம் இருக்கு. ம், இது
அந்த பழத்தை பறிச்சு தின்னுடலாமா?
சரி.
இவன் திங்கிறதே கிடக்கான்.
அடுத்தது.
ஆ
ம், சரி, தோட்டத்துக்குள்ளே போ, தோட்டத்துக்குள்ளே போ.
இது வந்து குட்டி பிஞ்சு, குட்டி பிஞ்சு.
போங்க போங்க போங்க, தோட்டத்துக்குள்ளே போங்க.
போ தோட்டத்துக்குள்ள போ.
தோட்டத்தில் நம்மளை வரவேற்று எந்த பூ காத்திருக்கு? மங்கிட்டையில் என்னாச்சு? கருகிட்டு.
ம், ம்
மங்கி டெய்லு ஏய் மெஷர்மெண்ட்
மித்தா அப்தாப் அப்துல் அயாஸ் அவங்க வந்து ஒரு லைக் கொடுத்துருக்காங்க உனக்கு.
அப்துல் அயாசா எங்க?
ம் இதோ அப்தாப் அப்துல் அயாஸ் அவங்களுக்கு thank you சொல்லிடு.
அப்துல் அப்துல் அயாஸ் நன்றி வணக்கம்.
அப்தாப். ம் இது எப்படி இருக்கு?
ஆ
ம் மங்கி டைல்.
மங்குரேல் கருகின நிலையில் உள்ளது.
அது ஆமாம், வெயிலுக்கு அப்படி இருக்கு.
ஆனால் இது நன்றாக இருக்கிறது.
ம் இந்த பூ
அது நல்லா இருக்குல்ல? இதுதான் நமக்கு welcome பண்றது.
Welcome ரிசப்ஷனிஸ்ட்.
இப்போ லைக் போட்டவங்க யாராவது, ஹலோ, இப்போ லைக் போட்டவங்க யாராவது எங்க வீட்டுக்கு வந்து இந்த பூவை பறிச்சுட்டு போங்கண்ணே.
ம் லூசு. அவங்க எந்த நாட்டில் இருக்காங்களோ எந்த ஊரில் இருக்காங்களோ.
ஜான் பீட்டர் அங்கிள் எங்க இருக்கீங்க?
ஆமாம், அது கேட்ட அவர் பதில் சொல்லு. நீ நீ இப்போ தான் கேட்க கேளு.
ஆ ஜான் பீட்டர், ஆ ஜான் பீட்டர் அங்கிள் நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
கேட்குறது ஃப்ரெண்டில் முன்னாடி இருந்து கேட்கணும். இங்கே இங்கே வந்தானே எப்படி தெரியும்? ம் அடுத்தது வேலுசாமி அவங்க இருக்கு, அவங்ககிட்ட கேளு.
ஆ வேலுசாமி அங்கிள் நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? அப்துல், ஐயோ அப்துல் ஐயாஸ் அங்கிள் அண்ணன் தெரியல, எங்க இருக்கீங்க?
அப்துல் அயாஸ்.
இது எல்லாருமே கமெண்ட்ல போடுங்கோ போடுங்கோ.
ம் ம் அடுத்து என்னது இருக்கு? மூங்கில்.
ஆ
ஏன்னா அது எப்படி போயிட்டுருக்கு?
இது வந்து எதுக்கு தெரியுமா? இப்படி ஏறி அதை
ம் ம்
ஆ
இங்க ஒரு பெரிய மங்கிட்டே இருக்கு.
சரி, உள்ளே போ, தோட்டத்து தோட்டத்துள்ள போ.
இருக்கட்டும் வா. டேய் பறிக்க கூடாதா, போடா உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா, அங்கே போடா, உள்ள போடா.
மித்தா லைவ் எண்ணிக்கை குறையுது. ஒன்று உங்கள்கிட்ட சுவாரஸ்யம் பத்தலை. போ போ.
ஆமா, யார் பக்கம் அந்த ஒண்ணு?
அது தெரியாது, ஆனால் உங்கள்கிட்ட சுவாரஸ்யம் பத்தலைன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா இப்போ யாருமே இல்லை, யாரும் இல்லை.
ஒருத்தர் கூட இல்லையா?
ம்
ஒருத்தர் கூட இல்லையா?
ப்ளீஸ் லைக்
ஒருத்தர் மட்டும் இருக்காங்க. இந்தா இங்க பாரு, அட்டைப்பூச்சி.
அட்டை பூச்சி இல்ல, இது ரேல் பூச்சி.
தத்து பூச்சி.
செத்து பூச்சா?
ஆமா, அட்டை பூச்சி, தத்து பூச்சி.
ம்
இது ஈஸியாக வெட்டிடலாம். பின்னாடி எறும்பு இருக்கு, அது சொல்ல இருந்தேன்.
ஆமா,
நீனும்
லைவ் யாருமே இல்லை மித்தா.
லைவ்ல யாருமே இல்லையா?
இல்லை.
அப்ப லைவ் முடிச்சோம்.
ம்
மேல பாருங்க,
எங்க இங்கே
மேல
மேல இங்க
பாரு,
பூ என்ன தெரியுமா தெரியும்?
இங்க இங்க வாழைப்பூ வாழைப்பூ இங்க வாங்க, இங்க வா.
ஏய், இங்க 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 இங்க.
லைவ்ல யாராவது இருந்தால் சொல்லலாம்.
பரவாயில்ல, இப்போ வருவாங்க பாருங்க. ஆ
ஆய் வாழைப்பூ.
ஆமாம்ல.
கொத்து அப்படியே ஒரு இது மாதிரி வந்திருக்கு.
அப்புறம் அங்க ஒரு பப்பாளி காய் கூட இருக்கு.
அது பழுக்கல இன்னும்.
காயின
ஒருத்தர் கூட பார்க்கலையா? இப்போ என் மூஞ்ச பார்த்து யாராவது பார்ப்பாங்க. என் மூஞ்ச பார்த்து யாராவது பார்க்குறீங்களா? ஒருத்தர் ஆச்சு, ஒருத்தர் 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 ஒருத்தர்.
நோ. மூஞ்சி பார்த்தா பயந்துட்டாங்க.
இல்ல ஒ- ஒ- இல்ல ப்ளீஸ் ஜான் பீட்டர் அங்கிள் நீங்களாச்சு. யாரு ஏ, யாருமே இல்லையா?
யாரும் இல்லை.
இங்க இவனோட தேங்காய் டான்ஸுக்காவது யாராவது.
ஒருவேளை டைப் பண்ணிட்டு இருப்பாங்களோ?
இங்க இரு, என்னது என்னது?
தேங்காய் டான்ஸ்.
தேங்காய் டான்ஸ் ஆடு பார்ப்போம்.
ஏன் வராது?
நீ ஆடல போங்கதா அங்கே போ.
நான் இருந்தேன்.
ம் ம்
பாரு. உனக்கு ரொம்ப நாளா ஆசை தானே. இங்க பாரு, நீ அங்க போ.
அவனுக்கு சொல்லிக் கொடு எப்படின்ட்டு.
ஜட்ஜு. இங்க பாரு.
சொல்லிக் கொடு, நீ போ, அவன் கற்றுக்கோ.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம்.
ம்
எனக்கு விருப்பம் இல்லை.
மீன் மீன் முதல்ல ஆடுவா. ஆடு மீன். மீன் முன்னாடி ஆடுவா, நான் பின்னாடி.
தேங்கே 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 தேங்கே.
திங்கி திங்கி
அடுத்த ஸ்டெப்.
தேங்கே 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 தேங்கே. நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
யோ, நல்லா இருக்கியா?
ஆமா, நல்லா இருக்கு.
அப்ப போ. ஏன் பண்றாங்க?
சரி.
நீ இந்த இடத்துல டான்ஸ் ஆடுற. யாருக்காவது போர் அடிக்குது போல. ஏன்னா வந்த இடத்துக்கு எல்லாரும் வந்துட்டு இருந்தா
நீ பண்றதை பார்த்து எனக்கே போர் அடி. கட் பண்ண போறேன் லைவை.
சரி, கட் பண்ணுங்க.
பாய் சொல்லிடுறப்ப அதுவும் வா வா.
Bye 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 bye.
இல்லை, பாய் சொல்லு, பாய் பாய்.
Bye bye
bye bye bye bye
bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye bye தான் கேட்கும். பாய்.
ஆ.
பாய்.
பாய்.
பாய் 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 பாய்.